ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் ஃபுல்லாக என்ன பார்க்க போகிறீங்க, நம்ம எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம், என்ன வாங்குறோம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ப்ளீஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஸோ நேற்று நம்ம வந்து ஷாப்பிங் போயிருந்தோம் அனீஷ் பாப்பாக்காக. இன்னைக்கு யாருக்காக போகிறோம், எங்கே போகிறோன்றது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ டெய்லி நமக்கு வேலை இல்லாத நாளே கிடையாது. டெய்லி ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா வேலை இருந்துட்டு தான் இருக்குது. ஓ அந்த வேலையிலையும் என்ன பண்ணுறது, நமக்கு செஞ்சு தானே ஆகணும். நம்ம வீட்டுக்கு நம்ம செய்யாமல் யாருக்கு செய்வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறோம். ஸோ நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீவா நைட்டெல்லாம் 10, 11:30 மணி வரைக்கும் நாங்கள் தூங்கவே இல்லை. ஃப்ரிட்ஜு கழுவுறது, அது கழுவுறது, இது கழுவுறது, சுத்தம் பண்ணுறதுக்கே கரெக்டாக. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குஞ்சுமணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட ஸ்கூல் போகல. நம்ம குஞ்சுமணிக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜுரம் வந்துருச்சு. அவங்க அண்ணாவோட கோல்டு பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒட்டிக்கிச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருந்தார், அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு இவருக்கு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகல, லீவ் போட்டார். இப்போ அவங்க ஆயா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கிறாரு. நமக்கு குஞ்சுமணிக்கு பார்த்தீங்கன்னா வேறு வேலையே இல்லை மக்களே. டெய்லி ஸ்நாக்ஸு, டாய்ஸு, இந்த ஒரு வேலை தான் அவருக்கு வாங்கி கொடுக்கணும் செய்யணும்னு. அன்றைக்கி ஏற்ற மாரி அவங்க அப்பா நேற்று என்ன பண்ணாரு, அந்த கீ செயின் வந்து போயிட்டு கடகடன்னு இவங்க ரெண்டு பேர் தான் நின்று அந்த கீ செயின் வாங்கினாங்க. இன்னைக்கு அந்த கீ செயின் எங்கே கிடக்குது தெரியுமா? இப்போதான் ஒரு இடத்துல பார்த்தேன் நான்.
எங்க பாரு கிச்சன்.
மோசமான ஆள், ஆளுக்கு ஏற்ற மாரி அவரு கேட்டால் அவன் வந்து என்னை ஒரு மாதிரி இது பண்ணுவான், தொல்லை பண்ணுவான்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருவாரு. நேற்று அப்பா அவன் பொண்ணு ஸ்கேட் போர்டுக்காக போய் நின்னாங்க. நான் நேராக மேலே ஏறி போயினே இருந்தேன். அண்ணா வாங்க வரா கட்டி போங்கன்னு விட்டுந்தான் வாங்கி கொடுத்துட்டு இருப்பாரு அவனை.
அவன் ஒழுங்கா ஓட்டிருந்தானா கண்டிப்பா வாங்கி தந்திருப்பேன்.
ஃபர்ஸ்ட் அப்படி நீ
அவரு அது வந்து எப்படி நிக்கணும்னா இப்படி காலை வச்சுக்கின்னு, இல்லை இப்படி காலை வச்சுன்னு இப்படி ஸ்டெடியா நிக்கணும் அவருக்கு. இவர் என்ன பண்றாரு, இப்படி வச்சுக்கின்னு இப்படின்றாரு.
குஞ்சுமணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஃப்ராடு, சரிங்களா? நம்ம குஞ்சுமணி வந்து கொஞ்சம் லைட்டாக ஃப்ராடு தள்ளெல்லாம் பண்ணுவார். ஏன்னா அவங்க அண்ணன் வந்து என்னதான் அடித்தாலும் பண்ணாலும் வாயே பேச மாட்டாங்க. இவனுக்கு இருக்கிற வாயை பாருங்க, பயங்கரமான வாய். வாங்க நம்ம போகலாம். நம்ம எங்கே போகிறோன்றது கெஸ் பண்ணுங்க.
வாயிலே அடிச்சு.
நேற்று வாயிலே அடிச்சிட்டேன் வீடியோ பண்ணுறது ஜாக்கில். வாயே கொழுப்பணும் தான் பார்த்துன்னு இருந்தேன், ஆனால் வாயில் அதுவே பட்டுச்சு.
நீ பட்டாங்க.
மக்களே நம்ம கிளம்பிட்டோம். அனீஷ் பாப்பா பார்த்தீங்கன்னா வரல. அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாதனால குழந்தைக்கு வெயிலில் கூட்டிகிட்டு வரக்கூடாதுனால அவங்க தாத்தா வீட்டில் வந்து விட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மக்களே நம்ம வந்துட்டோம். எங்கே வந்திருக்கிறோம்னு கெஸ் பண்ணுங்க. இவா பார்க் பண்ணுறதுக்கு போயிருக்கிறாரு.
நிறைய பேருக்கு இந்த இடம் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு கெஸ் பண்ணுங்க. சரி, நானே சொல்லிடுறேன், நீங்கள் கடுப்பாயிருவீங்க அப்புறமா. நம்ம பாடி சரவணாக்கு தான் வந்திருக்கோம். எதுக்காகனா காய்கறி சுத்தமாக இல்லை. நான் எப்போவுமே இங்கே தான் வாங்குவேன், உங்களுக்கு தெரியும்ல. ஸோ காய்கறி சுத்தமாக இல்லை. அது இல்லாமல் அனீஷ் பாப்பாங்க நேற்று ஒரு 2 பொருள் வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஷூவும் கேப்பும் வந்து நமக்கு எல்லா இடத்துலாம் தேடி நமக்கு கிடைக்கல. ஸோ அது ரெண்டுமே இங்கே வந்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே வந்துட்டோம். விவோ மத்தியானம் மேலே தான் வண்டிக்கு போவார். காலையில் சரியான வெயிலாக இருக்குது, மூச்சு வாங்குங்க. காலையிலலாம் வந்த வண்டியெல்லாம் எடுக்கவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு வெயிலாக இருக்குது. டீயை குடிச்சு குடிச்சு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அதிகமாக ஆகி போயிடுச்சு. ஓகே, நம்ம போகலாமா? வாங்க. வராரு என்ட்ரி கொடுக்கறதுக்கு. சார் சார் நில்லுங்க நில்லுங்க, என்ட்ரி கொடுக்குங்க.
என்ன என்ட்ரி கொடுக்கணும்?
எதனா ஒன்று கொடுங்க. அப்படியே வந்தால் எப்படி?
என்ட்ரி இல்லை, ஒன்றும் இல்லைப்பா.
எதுவுமே இல்லையா? ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கிற பழகுது நீ.
குழப்பத்தெல்லாம் இல்லை, கொஞ்சம் இதை கொடுங்க, இந்த ஹெட்ஃபோன் உள்ளே வச்சுக்கிறேன்.
ஆ
குழப்பத்துல இல்லை, குழம்புலையும் இல்லை, வாங்க போகலாம்.
ஓகே, நம்ம எங்கன்னா பாடி சரவண
என்ன வெறும் பர்ஸில் 20 ரூபாய் வச்சு எடுத்துன்னு வந்துக்கிற?
பிச்சைக்காரி ஆயிட்டேன்டா, பிச்சைக்காரி ஆயிட்டேன்டா. என்ன பண்றது?
சரி வா, இருக்கவே இருக்குவா. நமக்கு பேங்க் ஒரு 7 பேங்க் இருக்கிறான் கொடுக்கறதுக்கு.
என் புருஷன் இருக்கும்போது அதுக்கப்புறம் எனக்கு என்ன கவலை?
வா பார்த்து போவோம்.
ஆமாம், பணத்துக்காக மனசு மறந்து அவன் கூட போனியே, தங்கமான மனசு மறந்து அவன் கூட போனியே. நம்ம வந்துட்டோம் தளபதி கடைக்கு. லெஜண்ட் லெஜண்ட் சரவணாக்கு வந்துட்டோம். வாங்கிட்டு போலாம்.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
காத்து மேலே, காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ரைட்ல.
ஏய், இங்க வா.
அப்பா இழுக்காத. தளபதிக்கு படம்லாம் ஓடிட்டு இருக்குது. சாரி சாங் அஜ்மேலு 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 ஜில்லி ஜில் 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 சாடி டான்ஸ் ஆடிடு ஒன்று. ஸ்வீட்லாம் போகுது. ஒன்று கேட்கலாமா?
தரமாட்டாங்க.
நம்ம கேட்டுற முடியுமா? அவங்க எடுத்துட்டு போறது. நீ அப்படியே ஷாக் ஆகிட்ட. ஆல்ரெடி நம்ம யாரனையும் வாங்கிலாம் கேட்டுலாம் சாப்பிட மாட்டோம், வாங்கிட்டு சாப்பிட்ருவோம். சார் ரொம்ப காலியாக இருக்குது இன்னைக்கு.
ஏய், இப்பதான் திறந்துக்கிறாங்க, வா.
அம்மா நம்ம காலையிலே வந்துட்டோமா ஊர் பொறுக்கிறதுக்கு?
ஆனா 5வது மாடி மட்டும் ரஷ்ஷா இருக்கும்.
ஏன்னா காய்கறி இருக்குதுல்ல, அதனால. ஃபர்ஸ்ட் டைம் கவுண்டரெல்லாம் கேலியாக இருக்கிறது பார்க்குறோம் நாங்கள்.
லொக்கேஷன் மெயின் ஏரியாக்கு நம்ம வந்துட்டோம். என்ன பாப்பா?
ஒரு கவர் என்ன என்ன ரெண்டா?
போ, ஃபுல்லாக நீயே போய் எடுத்துகிட்டு வந்துரு காய்கறியெல்லாம்.
எனக்கு தெரியாது, வா வா.
ஓ சை, கொஞ்சம் வேலை உடம்பு அசை.
இங்கே போய் நான் தான் சொன்னேன், இங்கே தான் ரஷ்யா இருக்கேன். பார்க்கிங் இடம்
வந்துடலாம் போ. மக்களே, காய்கறி எடுக்கிற இடத்துல செம்ம ரஷ்ஷாக பார்க்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு இருக்காது காலையில்.
இந்தா.
பார்த்துடலாமா? இந்த அப்படி நான் போகிறது நீ எடு.
சீக்கிரமா வந்துடுறியா? போருக்கு போயிட்டு சீக்கிரம் வா.
பார்க்கலாம். காசு 20 ரூபாய் இருக்குது பர்ஸில்.
ஆமாம், 20 ரூபா எடுத்துன்னு போய் வீடு கட்ட போகிறாங்க. போடி, என்ன போயிட்டோம். இதோ வருது குழந்தை தூக்கின்னு.
போயிட்டு வாங்கின்னு வந்துட்டேன் பார்த்தியா?
எவ்வளோ அந்த குழந்தை?
அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா 4.5 கிலோ, 4.75 கிலோ.
எவ்வளோ?
எவ்வளோ ரேட்டுன்னு தானே வாங்கி சமைச்சு சாப்பிட்டு தானே ஆகணும். 113 ரூபாய்க்கு இருக்குது. 113 ரூபா 35 காசுக்கு இருக்குது.
சரி ஓகே.
நான் கொஞ்சம் கருப்பில், வீவா கொஞ்சம் கருப்பில் போய் வாங்கின்னு வந்துட்டாரு.
போய் எவ்வளோ பிடிச்சியா?
ஆமாம், அப்படிதான்.
காம்பவுண்டவா?
காம்பி கிள்ளி தர வரியா?
எப்படி இருக்க வேண்டிய ஆளு என்னை போய் கருவேப்பிள்ளைய பிடிக்க விடுங்க.
நான் எனக்கு வாங்கிக்கினேன், நீ எவளுக்கு வாங்கின? எல்லாம் ரோஸு தான் தருவாங்க, நீ கருப்புல வாங்கின்னு போய் குத்துட்டு போற காதலிக்கு கடுப்பாயிருவா அவ அப்புறமா.
போடி போடி போடி. கருவேப்பிள்ளை தர மாட்டேன். அந்த கருவேப்பிள்ளை கருவை எடுத்துரு.
பிள்ளை கொடுத்துருவியா போயிட்டு?
Fly mister fly mister fly வழி விட வழி விட அவங்களுக்கு
உன்னை இப்ப நீ பிள்ளை கொடுத்தனா உனக்கு கருவாக்கிடுவாங்களே.
அப்படி இல்லை, மிஸ்டர் ஃப்ளை அப்படி கொடுப்பேன். மிஸ்டர் ஃப்ளை அப்படின்னு கூடுவேன். ஹாய் மிஸ்டர் ஃப்ளை அப்படி கூப்பிட்டு கொடுப்பேன். ஏய் வாங்க உங்களுக்கு ஃப்ளை தரேன் அப்படின்னு.
ஏற்கனவே நீ வேற என்னென்னவோ சொல்லினுக்கிறேன், அதெல்லாம் செஞ்சுட்டு கிஞ்சிட்டு போற.
ஹாய் மிஸ்டர் ஃப்ளை அப்படி கூடுவேன். தள்ளி போ, பின்னாடி போகிற ஆள் இருக்காங்க.
உன் பிள்ளை உனக்கு பிள்ளை ஆக்கிடுவான்.
நார் சூப்பி மேகி.
இதுதான் என் பிள்ளைங்க ரொம்ப வந்து ஆசையாக சாப்பிடுங்க.
சூப்பி மேகி அது பேர். சூப்பி.
சூப்பிக்கு பதில் எதனா சொல்லிட்டு போகிறேன்.
சூப்பி மேகி அது பேர். சூப்பி.
சூப்பி நீ படா.
வேற எதனா வாங்கணும் வாங்கிடு.
நம்ம வாங்குற ஐட்டம்ஸ் எது?
அப்போ நாங்கள் வரோம் மேம்.
இந்தா
பருப்பு.
பருப்பு வாடா என் சிரிப்பு. ப்ரெஷ்ஷு பார்த்து நிற்கிறார் சாரு, பல்லுவில் இருக்கிறதுக்கு. நம்ம பில் வந்து கவுண்டருக்கு வந்து பில் போட்டுட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 6th floor மேலே போகணும். ஃப்ளோர் போனோம். மேலே பாப்பாவுக்கு கேப்பும் ஷூவும் பார்க்கறதுக்கு போனோம். வீட்டுக்கு தொடப்பக்கட்டை வாங்கணும். போய் பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்கு போக போகிறாரா? நல்ல தொடப்பம் வாங்குறதுக்கு வந்துட்டுருக்கிறாரு சார்.
சீ சீருன்னு நீ சீருன்னு நீ சீ. ஹோ
பேட்லாம் விளையாடிடாதே, உனக்கு பேட் ஆக்கிடுவாங்க இங்கே.
கிரிக்கெட் எங்க விளாட்றது அதெல்லாம் கல்யாணம் ஆகட்டும். அம்மா எந்த மாதிரி தொட பண்டி?
பூக்களே சற்று ஓய்விடுங்கள், அவ வந்து விட்டா, அவ வந்து விட்டாள்.
ஐயோ இவ பாட்டு பாடியே கொட்டுறாளே.
அப்போ நீ இங்கே ஒரு வீடியோ எனக்கு எடுக்கிறேன், நானா நடந்து போகிற மாரி அந்த சாங் நான் பூக்களை சற்று ஓய்விடுங்கள்.
எடுக்க முடியாது, எடுக்க முடியாது, எடுக்க முடியாது. நீ இப்போ இது இடம்
எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருக்குது பாருங்க.
நல்லா இதில் இங்கேங்க சின்ன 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 தெரியுது.
ஆமாம், நானே இது புதுசாக பார்க்குறேன். உனக்கு மட்டும் தான் கவர் பண்ணியிருக்கிறேன், நீ எனக்கு கவரே பண்ண மாட்டேன்ற.
கவர் பண்ணுறாங்க. வா வா வா, let's go.
இந்த வீடியோ ஃபுல்லாக நீ தான் இருக்கிறேன். செம்ம இல்லை? என்னடா பண்ணுற? குழந்தை கேப்பாங்கன்னா
குதிரை ஓட்டுறதுக்கு தான் இந்த தொப்பி போட்டு ஓட்டுவேன். ஹாய் ஹாய் ஹாய்
குதிரை ஓட்ட சொன்னா வேற எதனா ஓட்டிட்டு போகிறேன்.
ஓட்டுற எருமா. இது எப்படி இந்த கேப்பு?
பட்டுக்கோட்டை அம்மாலே.
இந்த குதிரை ஓட்டணும் தொடப்ப. ஹை ஹை ஹை.
குழந்தை சைஸ் இருக்குதான்னு பாரு.
வாங்க சைஸ் கலர் தான் இல்லை, இந்த கலர் தான் இருக்குது.
ஒயிட்டு கேப் கட்டியே இல்லை உனக்கு புட் புட்டா பண்ணிடுவான் அவன் இப்போ.
ஒயிட் இல்லவே இல்லை போ.
ஏ இருக்குது பாடுறா இங்கே பெருசு. ஆனால்
இதெல்லாம் பெருசுப்பா.
அதுக்கு இங்கே அங்கேயே இருந்தது அந்த மாரி.
இதுதான் குட்டியான மாட்டின்னு தெரியும். இது வந்து குட்டியானாவோட கேப். இது குட்டியான மாட்டி நிற்கும் கிரவுண்டில் இதுதான்.
ம் ம்
ஆமாம்,
ஓகே,
இது
நல்லா இருக்குது பேண்ட்டு போட்டா.
அசிங்கமாக இருக்கு. தெரில உனக்கு.
எல்லாத்துக்கும் சூப்பராகிற.
ஆனால் அது ரொம்ப லூஸ். இல்லை.
எல்லாம் எக்ஸலா?
இது எக்ஸல்.
ஓகே, எடுத்துக்கோ. நல்லா இருக்குது கலரு.
நல்லா இருக்குது. ஃபிட்டிங் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது. Black pant, sandal, ash colour மூணுத்துக்குமே நல்லா இருக்கும். மக்களே, பயங்கரமாக கால் வலிக்குது சுற்றி சுற்றின்ட்டு. அதனால் வந்து இங்கே உக்காந்துட்டோம் ஒரு ஓரமாக. என்னப்பா, உனக்கு என்ன தூக்கம் சொக்குதா?
தூக்கம் வருது.
தொடப்ப நான் நீ பெருக்கிற மாரி சரவணா ஸ்டோர் இப்படி வச்சு நான் உட்காந்துருந்தா என்ன இருக்கும்?
நானே பெருக்கி சீக்கிரமா.
சீக்கிரமாக பெருக்கிறியா? கால் வலிக்குதுங்க. அப்படியே இப்படி போய் அப்படி போய் வந்து மேலே வந்துட்டோம் சாப்பிட. நம்ம ரொம்ப பசி எடுத்துச்சு. படிக்கட்டு மேலே ஏறி இறங்கி அனீஷ் பாப்பா கேப்புக்கோசரம், ஒயிட் கலர் கேப்புக்கோசரம் அடிக்கவே இல்லை. ஓகே, நம்ம ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் மேலே. சாதம், சாம்பார் சாதம் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். வீவா ஐஸ்கிரீம் வாங்கின்னு வரதுக்காக போயிருக்கிறாரு. ரெண்டு ரெண்டாக வாங்கின்னு வர்றாரு. அதுவும் பார்க்கலாம் வாங்க. எதுல இருந்து நக்குன்னு எடுத்து.
I love you.
I too love you.
ம், போ சாப்பிடு. சரவணா ஸ்டோர் வந்து ஐஸ்கிரீம் இல்லாமல் எப்படி போக முடியும்?
கொஞ்ச நாளாக நம்ம சாப்பிட்றதே கிடையாது தெரியுமா? வாங்கி ஐஸ்கிரீமே வந்து மேலே வந்து சாப்பிட்றது கிடையாது. நக்கு செத்த பையில.
எங்கள் மம்மிக்கு ஒரு 4 வாங்கி கொடுத்தா போதும், சாப்பிட்டு அப்படியே கம்முன்னு இருப்பாங்க. ம் ம்
உங்கள் அம்மாவுக்கு தானே ரெண்டு கையிலேயே நக்கின்னு வருவாங்க ரோட்ல.
ம் ம்.
உங்கள் அம்மா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா ரெண்டு கையிலேயே நக்கின்னு வராங்க ஒரு நாள்.
ம்.
ஆ. சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யூவாஷன் சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.